சார் இப்போ வந்துட்டுங்க சார், நம்ம சாயிலிருந்து இந்த அளவுக்கு டெஸ்ட் எடுத்தது ஃபங்கஸ் இது. இதே மாதிரி பாக்டீரியாஸும் கெட்டது நல்லது ரெண்டுமே வந்து சாயிலில் வளரும். இப்போது நம்ம ஏலத்தில் அல்லது மற்ற எந்த கிராப் எடுத்துக்கிட்டாலும் அதிகமாக ஃபங்கசைடு தான் கொடுக்குறாங்க. வாடல்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே ஃபங்கசைடு தான் கொடுக்குறாங்க ஆளுகளுக்கு. ஆனால் பாக்டீரியாவை, கெட்ட பாக்டீரியாவை பற்றி யாருமே பெருசாக வந்து பேசுறதில்ல.
பேசுறதில்ல.
இப்போ நம்ம சாயில் இந்த தட்டையெல்லாம் எடுத்து போடுறப்போ ஏலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஃபங்கசைடு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க தவிர பாக்டீரியா சைடு பண்ணுறதில்ல. அதே மாதிரி நம்ம பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியாவும் நம்ம நிறைய டெஸ்ட்டுகளில் பார்க்குறோம்.
ஆமாம்.
அப்போது ஒரு ஃபார்மர் ஒரு கெமிக்கல் மருந்து அடிக்கிறாருன்னா எந்த முறையில் போனால் நல்லாயிருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் ஃபங்கசைடு ப்ளஸ் பாக்டீரியா சைடு ரெண்டும் கலந்து கொண்டுட்டு போனாங்கன்னா இப்போ கெட்ட பாக்டீரியா ஃபங்கல் ரெண்டையும் சேர்த்து குறைக்கணும் அப்படிங்கிறது பண்ணலாம். ரெண்டாவது சார் கொஸ்டின் வந்து, இப்போ ஃபார்மர் வந்து ஃபங்கசைடோ பாக்டீரியா சைடோ யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறார், இருந்தாலும் அது வந்து அழியவே மாட்டேங்குது மண்ணில். மறுபடியும் இவங்க அடிக்கிறாங்க, பிரச்சனை வருது, மறுபடியும் மருந்து அடிக்கிறாங்க, பிரச்சனை வருது. ஆனால் இங்கே வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம மருந்தோ அல்லது உரமோ கொடுக்குறோம். ஆனால் என்ன ஒரு பெரிய மைனஸ் ஃபார்மர்கிட்ட அப்படின்னா ஈல்டு எடுக்க முடியறதில்ல. அவங்க செலவு பண்ண தயார், அந்த பிரச்சனை கண்ட்ரோலில் இருக்கணும், ஈல்டு வரணும். ஏன்னா நம்ம செலவு பண்ணுறதை விட ஈல்டு அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இங்கே செலவு அதிகமாக போகுது, ஈல்டு கம்மியாயிருது. ஸோ அதுதான் ஒரு ஃபார்மரோட பிரச்சனை. இப்போ அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம டெஸ்ட்டு சாயிலெலாம் எடுத்து போட்டு கொடுக்குறோம். இன்னும் ஃபார்மர்ஸ் வந்து நம்புறதில்லை. என்னென்னா பயோ அப்படின்னாவே நம்பிக்கை வர்றதில்லை. என்ன காரணம் அப்படின்னா நிறையா கம்பெனிஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த பயோக்களில் வந்து இப்போ நம்ம காமிச்ச பாருங்க, இப்போ சிஓசிலையும் கெமிக்கல் தன்மையிலையும் வளரக்கூடிய ஒரு ட்ரைகோடர்மா விரிடி, ஒரு சூடோமோனாஸ், பேசிலோமைசஸ்ங்கிறது, இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு சக்தி கவசம் கொடுக்குற மாதிரி மற்றதும் கொடுத்தா நல்லா இருக்கும். அப்போது ஒரு பாக்டீரியா ஃபங்கசைடு அடித்து அதனோட கண்ட்ரோல் பண்ணிட்டு நல்ல பாக்டீரியா ஃபங்கலை உள்ளே செலுத்துகிறப்போ அதனோட இடங்களை இதை ஆக்கிரமிப்பு பண்ணுறப்ப தான் அதனோட வித்தவியோ அது பரவும் தன்மையோ நம்ம குறைக்க முடியும். ஆனால் விவசாயிகள் வந்து ஒன்லி கெமிக்கலில் மட்டும் போயிட்டு பயோனாவே பயந்தே பண்ணி பண்ணியே மறுபடியும் மறுபடியும் அவங்க ஃபெயிலியர் தான் ஆகுறாங்க. ஸோ இதுதான் நம்ம போய்கிட்டு இருக்குது. இப்போ இதுகளிலிருந்து மாறணும் அப்படின்னா அவங்க கெமிக்கல் பண்ணினாலும் இந்த ஒரு நல்ல ஒரு பாக்டீரியா ஃபங்கஸ், நல்ல பாக்டீரியா ஃபங்கல்களை மண்ணுக்குள்ளே செலுத்தி அவங்க சாயிலில் கெட்டதை மட்டும் வளர்த்தி வச்சிருக்கிறத நல்லதையும் வளர்த்தினா மட்டும்தான் அது குறைக்க முடியும்.
இல்லைங்களா? இந்த கருத்து நீங்கள் என்ன?
ஆமாம், அதான் நான் இப்போ வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு ஏக்கர் இடம்னு வச்சுக்கிட்டோம்னா 43,560 சதுரடி. இப்போ வந்து ஒரு சதுர மீட்டருன்னு வச்சுக்கிட்டிங்களா, இதில் ஒரு மீட்ரு, இந்த பக்கம் ஒரு மீட்ரு, இது ஒரு சதுரம். இந்த மேலே 15 சென்டிமீட்ரு வச்சுக்கோங்க. இந்த 15 சென்டிமீட்டர் வந்து டாப் சாயில்னுவாங்க. இதில் தான் மேக்ஸிமம் மைக்ரோபியல் லோடு இருக்கும்.
ம்
இதோட கணக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து 17.5 கிலோ மண் இங்கே இருக்குது, 15 கிலோ மண் இருக்குது இந்த இடத்துல.
ம்
இப்போ நம்ம வந்து நம்ம கல்ச்சர் ரெடி பண்ணுறோம். ட்ரைகோ சூடோ இதெல்லாம் வந்து இதில் வளர்க்குறோம்.
ம்
இப்போ இந்த பிளேட்டில் போட்டு இந்த இங்கே வளர்க்குறோம்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இதை வளர்க்குறதுக்கு எங்களுக்கு 7 நாள் ஆகும். ஒரு கிலோவில் நாங்கள் இந்த ட்ரைகோ சூடோலாம் இனாக்குலேட் பண்ணி வளர்க்குறதுக்கு 7 நாள் ஆகும். இப்போ இது இந்த மண்ணுக்கு, இப்போ மண்ணுக்கு வாங்க திருப்பி. இது 17.5 கிலோ சாயில். இதில் வந்து நம்ம வந்து 17.5 கிலோ மண்ணில் நம்ம வந்து இந்த ட்ரைகோ சூடோலாம் போட்டு வளர்க்க ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரைகோ 2 லிட்ரு, இது சூடோ 2 லிட்ரு, எல்லாமே 2 2 லிட்ரு கொடுக்குறோம். அப்போ இந்த வித்துகள் இங்கே பரவி வளர ஆரம்பிக்கப்போகுது. அப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 43,560 சதுரடி. அப்போ வந்து மொத்தம் வந்து 7,62,000 கிலோ 7 மண், டாப் சாயில் மட்டுமே.
மண்,
அப்போ நம்ம ஒரு லிட்டர் வளர்க்குறதுக்கு 7 நாள் ஆகுது. அப்போ நம்ம 7 லட்சம் கிலோ மண்ணில் இந்த ட்ரைகோ வளர்க்குறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 7 அகலம் வகுத்தோம்னா 1 லட்சம் நாள் ஆகும் ஒரு டாப் சாயில் ஃபுல்லாக வளர்க்குறதுக்கு.
அதாவது அந்த டாப் சாயில் ஃபுல்லாக வளர்த்தோம்.
அதாவது சாயிலில் வளர்க்குறது. நான் டாப் சாயில்.
டாப் சாயில்
ஆனால் டார்கெட்டு வேறு. டார்கெட்டுனா வந்து ரூட் ஜோனு, பிளான்ட்டு அது வேறு. பிளான்ட்ல ஈஸியாக வளர்த்துடலாம். டாப் சாயிலில் ஃபுல்லாக மண்ணையே மாற்றணும்னா அதுக்கு வந்து 1 லட்சம் நாள். அது கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷம்னா 273 வருஷம் ஆகும்.
வருஷம் ஆகும்.
இந்த ட்ரைகோடர்மாவை உங்களோட ஒரு ஏக்கர் மண்ணில் ஃபுல்லாக மேலே வளர்க்குறதுக்கு இவ்வளோ ஆகும். இப்போ இதுவே வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு 4 வாட்டி 5 வாட்டி நம்ம அப்ளிகேஷன் பண்ணுறோம். அப்போ அப்ளிகேஷன் பண்ணுறோன்னா இந்த டாப் சைடில் வளர்கிறதுக்கு 30 வருஷம் ஆகும். இந்த ஃபுல்லாக ட்ரைகோ ஏன் நம்ம ட்ரைகோ திருப்பி பண்ணணும்னு ஃபார்மர்ஸ் கேட்குறாங்களா, அதுக்கான பதில் 30 வருஷம் நம்ம தொடர்ந்து 5 வாட்டி அப்ளை பண்ணாதான் இந்த டாப் சைடில் ஃபுல்லாக ட்ரைகோ வளர்ந்துருக்கும். நீங்கள் அப்ளிகேஷனை வந்து ஸ்டாப் பண்ணலாம். ஆனால் அது வளர்றதுக்கே 30 வருஷம் ஆகும்.
இதே கணக்கு தான் ஃபிசேரியம் ஃபைட்டோதெராக்கு. ஓகேங்களா? இப்போ ஃபிசேரியம் ஃபைட்டோதெரா எப்படி இவ்வளோ வந்து இவால்வ் ஆச்சுன்னா 1980ஸ்லேருந்து நம்ம கெமிக்கல் மருந்துலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கெமிக்கல் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த மேல் பரப்பு மண்ணில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெமிக்கல் படிய ஆரம்பிச்சிருச்சு. படிய ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னா இந்த மண்ணோட தன்மை மாறுது. அப்போ இங்கே வாழ்கிற பாக்டீரியா வந்து மாறுது, ஈஸியாக வந்து நோய் தாக்கம் வரும். அந்த ஃபிசேரியம் ஃபைட்டோதெரா இங்கே வந்து நிறைய வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து 23, 20, 30 வருஷம் ஆச்சு. 30 வருஷத்தில் இவங்க ஒரு ஒரு வாட்டி கெமிக்கல் போடுறப்ப இந்த ஃபிசேரியம் ஃபைட்டோதெரா டெவலப் ஆகிட்டே இருந்திருக்கு. இந்த 30 வருஷம் வளர்ந்த ஃபிசேரியம் ஃபைட்டோதெராவை நீங்கள் 2 வாட்டி ட்ரைகோசோட கொடுத்து எப்படி அழிக்க முடியும்?
இல்லை சிஓசி கொடுத்தா இல்லை சுத்த
சிஓசி எது கொடுத்தீங்கன்னா அதோட வீரியத்தன்மை தான் அதிகமாகுது. அதனால வந்து நம்ம வந்து இப்போ இந்த ட்ரைகோசூடோவை டெவலப் பண்ணோன்னா இப்போ நம்ம கொடுக்குற அப்ளிகேஷன்னா என்னன்னா இந்த மண்ணில் வளர்க்குறது லாங் டேர்ம். அதாவது நான் சொன்ன மாதிரி 30 வருஷம் 5 வாட்டி அப்ளிகேஷன் கொடுத்தா இதுவே வந்து இந்த இப்போ தர்பூசணி பிளான்ட் வச்சுருக்காங்க. பிளான்ட்டே 60 நாள் தான் இப்போ வைக்கிறாங்க. அடுத்தது நம்ம ட்ரைகோசூடோலாம் வளர்க்குறாங்க. ட்ரைகோசூடோலாம் வளர்க்குறப்ப இதான் செடின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ட்ரைகோசூடோ நேராக போய் பிளான்ட்டோட வேறு பிளான்ட்டுக்குள்ளார ஒட்டிக்கும், ஒட்டி வளர ஆரம்பிச்சிடும். டாப் சைடில் வளரணும்னு அவசியமே இல்லை, அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இந்த பிளான்ட் உயிரோட இருந்து காய் தள்ளுற வரைக்கும் இதோட உயிரோட இருக்கும். அதுக்கப்புறம் இதோட வித்துகள் வந்து அதுக்கப்புறம் டாப் சைடில் வளர ஆரம்பிக்கும். அது லாங் டேர்ம் ப்ராசஸ். ஆனால் இது 2 அப்ளிகேஷன் போது பிளான்ட்டோட டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிடும். அதனால தான் நம்ம திருப்பி திருப்பி அப்ளிகேஷன் சொன்னோம்.
ஓகே,
இப்போ இது வந்து மெச்சூர் ஆச்சுன்னா இந்த தட்டை கீழே விழுந்துடும். திருப்பி புது தட்டைக்கு வந்து திருப்பி ட்ரைகோசூட வேணும்ல, அதுக்கு தான் திருப்பி அப்ளிகேஷன் கொடுக்க சொல்கிறோம்.
இப்போ நம்ம வந்து அதனால தான் வந்துட்டேங்க சார், நான் தயிர் மருந்து சக்தி கவசத்தை வந்து நான் தொடர்ந்து வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஏலத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படிங்கிற.
ம்
அதாவது சில ஃபார்மர்ஸ் வந்து எதுக்கு இது மாதம் மாதம் இதை கொடுக்கணும், ஒரே இது இவங்க கொடுக்குறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் இந்த எக்ஸ்பிளனேஷன் அவங்களுக்கு என்னங்கிறது போய் சேர்றதுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி. ரெண்டாவதுங்க சார்,
இப்போ 12 மாதம் வந்து தொடர்ந்து கொடுத்தாங்கன்னா 7 வருஷம் ஆயிடும்.
7 வருஷத்துல டாப் சாயில் ஃபுல்லாக நல்லா மைக்ரோப்ஸ் கொண்டு வந்துட முடியும்.
மைக்ரோப்ஸ் வந்துடும். ஆமாம்.
இன்னொன்று என்னன்னாங்க சார், இந்த இடத்துல இதே தான் இவங்க கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க ஒரு மருந்து.
ம்
இவங்க எந்த பாக்டீரியா சைடோ ஃபங்கஸ் சைடோ யூஸ் பண்ணாலும் இந்த டாப் சாயில் இருக்கிறதெல்லாம் என்னைக்கும் அழிக்க முடியாது.
ம்
ஏன்னா அதுவும் அடுத்தடுத்து வீரியத்தன்மை ஆகி ஆகி அது உருவாகிக்கிட்டே இருக்குது,
இல்லை இல்லை, அழிக்க முடியாது. அது என்ன ஆகும்னா இந்த கெட்டது செய்யக்கூடியது வந்து இந்த ட்ரைகோ மாதிரியே விதையா மாதிரி மண்ணு மேலே இருக்கும். அந்த ட்ரைகோட அந்த இது அந்த அப்ளை பண்ண ஃபங்கிசைடோட எஃபெக்ட் குறைய குறைய இது இந்த விதைகள் திருப்பி ஜெர்மினேட் ஆக ஆரம்பிக்கும்.
ஜெர்மினேட் ஆகும். இவங்க மருந்தடிச்சு நம்ம ஈல்டு ட்ராப்.
திருப்பி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அதான் இப்போ அந்த இடத்துல தான் நம்ம சக்தி கவசத்தை கொடுக்குறப்போ இந்த மெத்தட்
ம் ஆமாம். அது வந்து நம்ம சக்தி கவசம் கொடுக்குறப்ப இந்த பிளேட்டு படி நம்ம அப்படியே வளர்ந்துடும்.
நல்லது கெட்டது அப்படின்னு கெட்டது மட்டும் வளர்ற இடத்துல நல்லது வளர்றப்ப கெட்டது குறையும்.
வளர்ந்து, ஆமாம், இங்கே பாருங்க, இந்த பாக்டீரியாலாம் இங்கே டெவலப் ஆகிடுச்சுங்களா?
அதான் அதான் அதான்
ஸோ அப்போ வந்து இது திருப்பி ஜெர்மினேட், அதுக்கு தகுந்த சூழல் வரப்போ அதனால வளர முடியாமல் தவிக்கும்.
அது நம்ம தடுக்கிறோம்.
ஏன்னா வந்து அது ஐசோலேட் ஆகும்.
இது ஓகே, இது தடுக்கிறோம். இப்போ நம்ம வந்து இவங்க ஒரு ஃபார்மர்கிட்ட போயிட்டு இதை பூரா இப்படி பண்ணுங்கன்னா அவங்களால காஸ்ட் வைஸு இது எக்ஸ்பென்ஸு, ரெண்டாவது எனக்கு ரிசல்ட் கேட்பாங்க.
ஆ ம்
அப்போது நமக்கு வந்து இப்போ டார்கெட்டு இப்போது தட்டை மரிசலை குறைக்கணும், வேற அதுக்கு எப்படி அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தட்டை வேறு. ஆமாம். ம் ம் அதான் சார், இப்போ நம்ம வந்து இந்த தட்டை, இந்த வேர், இந்த இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு சீக்கிரம் வந்து நம்மளுக்கு டெவலப் ஆகுதுன்றதை நம்ம ஒரு கணக்கு வச்சுக்கணும். திருப்பி இந்த வேர் இதுக்கெல்லாம் வந்து திருப்பி நம்ம வந்து ட்ரைகோசூடோ கொடுத்தோம்னா இதெல்லாம் போய் ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். நம்ம டாப் சைடில் ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன், டாப் சைடில் இருக்கும், அதுவே போய் ஒட்டிக்கும்னு நினச்சோம்னா கிடையாது. அது வந்து உங்களுக்கு 30 வருஷம் ஆகிடும் அந்த இது அந்த சூழல் வர்றதுக்கு. அதனால நம்ம திருப்பி அப்ளிகேஷன் கொடுக்குறப்ப இந்த வேறு இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே இது ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற கெமிக்கல்ஸையும் கரைச்சி கொடுக்கும். அங்கே இருக்கிற சூழலை வந்து மாற்றி கொடுக்கும். வேரோட்டம் அதிகமாகும். பிளான்ட்டும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நல்ல மைக்ரோப்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் கெட்ட மைக்ரோப்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது. உங்களுக்கு இப்போ கெட்ட மைக்ரோப்ஸையும் அழிக்கிறதுக்கு 20-30 வருஷம் அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. அதை அழிக்கிறதும் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. அதுக்கும் அந்த டைம் கிடைக்கும். அதை குறைச்சிக்கிட்டே வர்றதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும்.
இப்போ வந்து அப்போ நம்ம கெமிக்கல் மருந்து பயன்படுத்தினாலும் நம்ம மேக்ஸிமம் கெமிக்கல் தேவையில்லை.
ம் ம் ம்
நம்ம சக்தி கவசத்தை வந்து மந்த்லி பயன்படுத்துகிறோம்.
ம் ம்
தயிர் மருந்தோட போட்டு பண்ணுறப்போ இந்த அவங்களோட ரூட் ஜோனு அதை நம்ம டார்கெட் பாயிண்ட்டை சேஃப்டி பண்ணி கொடுத்துட்றோம்.
ம் ஆ ம் அந்த சரி பண்ணி கொடுத்தோம்.
ஏன்னா சாயிலில் வளர்கிறதுக்கு இவ்வளோ நாள், பட் நம்ம டார்கெட்டை சரி பண்ணி கொடுத்துட்டு வரோம்.
ம் ம்
இது கூட இப்போ முதல்ல வந்துட்டு நம்ம மருந்து இருந்து அடிக்கிறாங்கன்னா கூட பயக்கலாம். ஸோ இதனோட எஃபிஷியன்சி கொஞ்சம் குறையும்னு.
ம் ம்
இப்போ வர்ற சக்தி கவசம் வந்து சிஓசியாக இருந்தாலும் ஒரு ஃபங்கசைடை தாங்கி வளரக்கூடிய தன்மைங்கிறப்ப இன்னும் அந்த எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும்.
ம் கூட அதிகமாக இருக்கு.
ஸோ ஃபார்மருக்கு வந்து இன்னும் நல்லா ஒரு சப்போர்ட்டாக நம்ம கொடுக்க முடியும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அடுத்ததுங்க சார், இப்போ என்னன்னா இன்னும் ஒரு ஃபார்மர்ஸ் வந்து சில பேர் புரியறதில்ல, கொடுத்தோன்னையும் ஏன் எனக்கு ரிசல்ட் வர்றதில்ல அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு தான் இப்போ நம்ம இந்த விளக்கமெல்லாம் அவங்களுக்கு வந்து
கணக்கு சொன்னது 7,62,000 கிலோ மண் வந்து டாப் சாயில் மட்டும் இருக்குது. அது பூராமே நம்ம பாக்டீரியா வளர்க்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
இப்போ இதை எதுக்கு இந்த விளக்கம் அப்படின்னா, ஃபார்மர் வந்து கெமிக்கலில் கொடுத்து அதில் முடியல அப்படின்னு பயோவில் வர்றப்போ ஒரு பயோ வந்து நம்ம அதுக்கு தான் தயிர் மருந்து வந்து 15 நாளைக்கு ஒருக்கா கண்டினியூவாக 2 டைம் கொடுக்க சொல்கிறோம்.
ம்
ஒரு ஃபஸ்ட்டு டைம் பயன்படுத்துகிறப்ப 2 டைம் கொடுங்க. இப்போ மழை காலம் அப்படிங்கிறப்ப 1 லிட்ரு சக்தி கவசத்தை சேர்த்துங்க அப்படிம்போம். கொஞ்சம் வெயில் காலமாக இருந்தால் அதை குறைங்க அப்படிம்போம். எதுக்குன்னா இந்த மைக்ரோப்ஸ் வந்து நம்ம தட்டை அந்த வேர்களில் போய் ஒட்டி அது உயிர் வாழணும். அது எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் ரெக்கவர் ஆகும். அதே மாதிரி ஒரு இந்த சில பேர் வந்து கேட்பாங்க, நான் இப்போ தயிர் மருந்து பயன்படுத்தினேன், இருந்தாலும் தட்டை விழுகுது அப்படின்னு. அப்போ அந்த தட்டைக்கு முதல்லயே பாதிப்பு போயிருக்கும். அது போயிருக்கக்கூடிய காலங்கள் வந்து நமக்கு தெரியாது. இப்போ சக்தி கவசம் இந்த இதெல்லாம் வேலை செய்யறதுக்கு மினிமம் ஒரு 15, ஒரு வாரத்திலிருந்து 15 நாள் அதை சர்வேவை கூட்டிக்கிட்டே இருக்கும். அடுத்த டோஸ் கொடுக்குறப்ப அடுத்த சர்வே ஆகிக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு மாதம் இது எடுத்துக்குது அப்படின்னா, நம்ம இந்த தட்டை இப்போ தட்டை மறிச்சல் விழுகுது அப்படிங்கிறப்போ அந்த கெட்டது செய்யக்கூட ஃபைட்டோதராவோ பிசேரியம் மற்ற அன்னோன் ஃபங்கல்ஸ் எல்லாம் அதுக்கு முன்னாடி அதுக்குள்ள இருக்கும். ஒரு புது தட்டை வர்றப்பவே நம்ம சாயிலில் இருக்கிற கெட்ட மைக்ரோப்ஸ் அதுக்குள்ளேயும் போக ஆரம்பிச்சிடும். அதுக்கு சாப்பாடு எடுக்க போகிறப்போ அந்த பாதிப்பு வரும். அப்போ இவங்க இதை கொடுத்தோன்னே அது விழுகுது அப்படிங்கிறதுல இல்லை, அடுத்து வர்ற தட்டைகள் வந்து நல்ல ஒரு பாதுகாப்பாக வரும் அப்படிங்கிறதான்.
சங்கதியாக இருக்கும்.
ஏன்னா சார் நிறைய பேர் வந்து அப்படி நினச்சிக்கிறாங்க. எக்ஸ்பிளைன் கொடுக்குறப்ப தான் அவங்களுக்கும் தெரிஞ்சுக்க முடியும், என்னடா நம்ம கொடுத்தோம்.
ஆமாம்மா, ஆமாம், ஆ
சில விவசாயிகள் வந்து ஒரு பழைய தட்டை இருக்குது, அழுகல்னு சொல்லி கொடுத்தா என்ன இதை கொடுத்துட்டு கீழே விழுந்துருச்சும்பாங்க.
ம்
ஏன்னா அதனோட பாதிப்பு உள்ளேயே 20 நாளைக்கோ 30 நாளைக்கு முன்னாடியே அதனோட உள்ள போயிருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்மா, ஃபுல்லாக ஆமாம் ஆமாம் ஆமாம்.